ஒருமுறை சிவபெருமானும் பார்வதி தேவியும் கைலாய மலையில் உலா வந்து கொண்டிருந்தனர். அப்போது பார்வதி தேவி ஒரு தவளையை பார்த்தார். அந்த தவளையின் மீது அன்பு கொண்ட பார்வதி சிவபெருமானிடம், இந்த தவளை என்னைப் போலவே அழகான ஒரு பெண்ணாக மாற வேண்டும் என்று வேண்டினார். சிவபெருமானும் தன் சக்தியால் அந்த தவளையை அழகிய பெண்ணாக மாற்றினான். அந்த பெண் மிகவும் அழகாகவும் பொன்னிற மேனியுடனும் இருந்தாள். அவள் தாமரை மலரின் உள்ளிருந்து வந்ததால் அவளுக்கு மண்டோதரி, மண்டு என்றால் தாமரை, உதரி என்றால் உதித்தவள் என்று பெயரிடப்பட்டது. பார்வதி தேவி மண்டோதரிக்கு நல்ல கல்வி, கலைகள் மற்றும் வீரம் போன்ற அனைத்து குணங்களையும் கற்றுக் கொடுத்தாள். காலம் செல்லச் செல்ல மண்டோதரி பெரும் அழகிய யுவதியானாள். அவள் பார்வதி தேவியின் செல்ல மகளாகவே வளர்ந்தாள். பார்வதி தேவி மண்டோதரிக்கு சிறந்த கணவனை தேடத் தொடங்கினார். அப்போது முனிவர்கள், தேவர்கள் மற்றும் அனைவரையும் அச்சுறுத்தி வந்த லங்காபுரி மன்னன் ராவணன் உலகிலேயே சிறந்த மனைவி தனக்கு வேண்டும் என்று சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் புரிந்தான். அவனுடைய தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் ராவணனுக்கு வேண்டிய வரத்தை கொடுக்க சம்மதித்தார். சிவபெருமான், ராவணா, உனக்கு ஏற்ற அழகிய மனைவி ஒருத்தி இருக்கிறாள். அவள் பார்வதி தேவியால் வளர்க்கப்படும் மண்டோதரி என்று கூறி அவளை ராவணனுக்கு மணமுடிக்க சம்மதித்தார். ராவணன் மண்டோதரியின் அழகையும் குணங்களையும் கேள்விப்பட்டு அவளை மணக்க ஆசைப்பட்டான். சிவபெருமானின் ஆணைப்படி ராவணன் கைலாயம் வந்து மண்டோதரியை மணந்து கொண்டான். மண்டோதரி ராவணனின் வலிமையையும் அறிவையும் கண்டு அவனிடம் அன்பு கொண்டாள். மண்டோதரி ராவணனின் பட்டத்து ராணியாகி அவருக்கு இந்திரஜித், மேகநாதன் போன்ற பல புதல்வர்களை பெற்றெடுத்தாள். இப்படித்தான் ஒரு தவளையாக பிறந்த மண்டோதரி பார்வதி தேவியின் அருளாலும் சிவபெருமானின் வரத்தாலும் ராவணனை மணந்து லங்காபுரியின் அரசியானாள்.